குலசேகரம் அருகே சிறுவனின் கையை இறுக்கிய வளையம். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள குளச்சவிளாகம் பகுதியைச் சேர்ந்தவர் திருமணி. இவருடைய மகன் தீபக், வயது பன்னிரண்டு. இவர் அந்த பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறான். தீபக் தனது கையில் காப்பு போன்ற ஒரு வளையத்தை அணிந்திருந்தான். இந்த நிலையில் நேற்று தீபக் கையில் அணிந்திருந்த வளையத்தை விளையாட்டாக மேல்நோக்கி நகர்த்தி முழங்கை வரை கொண்டு சென்றான். அப்போது அந்த வளையம் கையை இறுக்கி உள்ளது. பின்னர் அந்த வளையத்தை சிறுவனால் கீழே கொண்டு வர முடியவில்லை. இதை பார்த்த உறவினர்கள் தீபக்கை குலசேகரத்தில் உள்ள ஒரு நகைக்கடைக்கு அழைத்து சென்று வளையத்தை துண்டித்து எடுக்க முயற்சி செய்தனர். ஆனால் முடியவில்லை. பின்னர் சிறுவனை அருகில் உள்ள இருசக்கர வாகன ஒர்க்ஷாப் கடைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு வைத்தும் வளையத்தை துண்டித்து அகற்ற முடியவில்லை. இதனையடுத்து நேரம் செல்லச் செல்ல தீபக் வலி தாங்க முடியாமல் கதறினான். பின்னர் சிறுவனை குலசேகரம் தீயணைப்பு நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது அங்குள்ள வீரர்கள் அதற்கான கருவியை வைத்து வளையத்தை துண்டித்தது அகற்றினர். பின்னர் சிறுவனும் அவனது உறவினர்களும் நிம்மதி அடைந்தனர்.